الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு இவ்வுலகத்திலே பல்வேறு ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்து வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சந்ததியிலே பிறந்தார்களோ அந்த சந்ததியை, அந்த பரம்பரை தொடரையே அல்லாஹ் பாதுகாத்து வைத்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி குறைஷி குலத்து அப்துல்லா வரை அல்லாஹ் அவர்களை யாரிலிருந்து யார் என்பது வரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் அதுவரை மறைந்து போயிருந்த ஜம்ஜம் கிணறு தோண்டி எடுக்கப்படுகிறது. நபிகள் பெருமானாருடைய பாட்டனார் அப்துல் முத்தலீபுக்கு பேர் ஷைபத்துல் ஹம்து என்று சொல்லுவார்கள். இளம் நிறையுடையவர். குழந்தை பிறந்த உடனே முன்னெற்றியில் நிறையா இருந்துச்சுன்னா அந்த பேர் வரும். இவர்கள் அறிவு தீட்சண்யமும் ஆளுமை திறன் மிக்கவர்களாக அந்த குழந்தை இருக்கும். இது ஒரு செய்தி. ரொம்ப நாள் வாழ்வாங்க. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட ஷைபத்துல் ஹம்தோடு அப்துல் முத்தலீப் பிறக்கிறார். பாட்டனார் அப்துல் முத்தலீப் இருக்கிற வரை அவர்தான் அந்த மக்காவுக்கான தலைவராக இருந்தார். அரபுலகமே பார்த்து வியக்கிற மிகப்பெரிய ஆளுமை திறனோடு அவர் வளர்ந்தார். அவர்தான் ரசூலுல்லாவுடைய பாட்டனார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்துல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை. கொஞ்ச காலம் வாழ்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரிதறுத்த உடனே மதினாவுக்கு போகிற வழியில் அவர்கள் மரணமாகிறார்கள். 6 வயது வரை ரசூலுல்லாவை வளர்க்கிற தாய் அதே பகுதிக்கு மதினாவை நோக்கி பயணிக்கிற போது மரணித்து போகிறார்கள். சிறு குழந்தையாக இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்பதை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பொறுப்புலேயே அவர்கள் வளர்ந்தார்கள். அத்தவனி ரப்பி ஹசன ததீபி, அல்லாஹ் தான் எனக்கு ஒழுக்கம் கற்பிச்சான், அஹ்சன தஹதீபி, அந்த ஒழுக்கம் மிக அழகானதாகவும் அல்லாஹ் எனக்கு ஏற்பாடு செய்தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்களே. இப்படி ரசூலுல்லாவுடைய ஒவ்வொரு காலகட்டமும் நிர்ணயிக்கப்பட்டு அவர்கள் உலகத்திலே தயாரானார்கள். வருகிற போதே நுபுவத்து வருகிறது என்ற செய்தியை உலகத்துக்கு சொன்னார். ரசூலுல்லாஹ் பிறந்த அன்னைக்கு உலகத்தில் பல்வேறு மாற்றங்கள், அணையாத நெருப்புகள் அணைந்து போகிறது, பல தூர தேசத்தின் கலசங்கள் அன்றைக்கு உடைகிறது. ஒரு ஒளி ஒன்று மக்காவிலிருந்து புறப்பட்டு ஷாம் தேசம் வரை போய்விட்டு வருவதாக அவருடைய அன்னையார் கனவு காணுகிறார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற சந்தர்ப்பத்தில் ஏற்பட்ட செய்திகள் ஒரு பக்கம் என்றால், பெருமானார் பிறப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள். ரப்பனா வபாஸ ஃபீஹிம் ரசூலா, யா அல்லாஹ், இப்போ மக்கா நகரம் காபத்துல்லா கட்டப்பட்டு விட்டது, இங்கே ஒரு ஊர் உருவாகி கொண்டிருக்கிறது, இந்த ஊருக்கு ஒரு தூதர் வர வேண்டும், அந்த தூதர் இந்த மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டும், அவரை சுத்தப்படுத்த வேண்டும், குரான் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட வேண்டும் என்றெல்லாம் அவர் துவா செய்கிறார். ஆனால் தாவுத் அபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய துவாவின் வெளிப்பாடாக இருக்கிறேன் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நபிமார்களும் உலகத்திற்கு வந்தபோது ஒரு செய்தியை பதிவு செய்தார்கள். என்ன செய்தினா, அல்லாஹ்வுடைய தூது செய்தியை சொல்ல வந்திருக்கோம், ரெண்டாவது இதுக்கு அடுத்து ஒரு பெரிய தூதர் ஒருத்தர் வர இருக்கிறார் அப்படின்னு செய்வாங்க. மின் பாதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பிறகு அஹ்மத் என்ற பெயரில் ஒரு தூதர் வருகிறார் என்று ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஏறத்தாழ எல்லா நபிமார்களுடைய பிரச்சாரமும் இதை தாங்கி இருந்தது. ஆலமுல் அர்வாஹ்ல அல்லாஹ் நம்ம எல்லாம் படைத்த போது ஒரு ஒப்பந்தம் எடுத்தான். நபிமார்களுக்குன்னு ஒரு ஒப்பந்தம் எடுத்தான், எல்லா மக்களுக்கும் ஒரு ஒப்பந்தம், பனு இஸ்ரவேலர்களுக்குன்னு ஒரு ஒப்பந்தம், நபிமார்களுடைய ரூஹுகளை ஃபுல்லாக உலகத்துக்கு 1,24,000 நபிமார்கள் 313 ரசூல்மார்கள் வந்தார்கள் அப்படின்னு நம்ம சொன்னால், இவர்களை ரூஹுகளை எல்லாம் எடுத்து வைத்து அல்லாஹ் ஒரு ஒப்பந்தம் எடுத்தான். என்ன ஒப்பந்தம்? நீங்கள் நபியாக உலகத்துக்கு அனுப்பப்படுகிற போது, இது அஹதல்லாஹு மீசாக்கன் நபியீன், நபிமார்களிடம் ஒப்பந்தம் எடுத்தால், லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா, உங்களுக்கு வேதமும் நுபுவத் என்ற ஞானமும் வழங்கப்பட்டால், அதே காலகட்டத்தில் இறுதி நபியாகிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ல துமினுன்ன பிஹி வல தன்சுரன்னஹு, அவர்களை ஈமான் கொண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு நல்லா கேட்குறான். காலு, அந்த ரூஹுகளெல்லாம் சொன்னது, காலு அக்ரர்னா, இதை நாங்கள் விண்ணப்பிக்கின்றோம், ஏற்றுக்கொண்டோம், உறுதிமொழி பூண்டு விட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறார். ஏறத்தாழ எல்லா நபிமார்களும் இவ்வுலகத்திற்கு வந்ததனுடைய பல செய்திகள், ஒன்று அல்லாஹ்வை பற்றி சொல்லணும், ரெண்டாவது அவர்களுக்கு இருந்த மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்போகிறார்கள். மற்ற நபிமார்களிலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய வேறுபாடு எங்கே தொடங்குகிறது என்றால், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கோ மட்டும் வழிகாட்டுபவர்கள் அல்ல. நபிகள் பெருமானாருடைய தூதுத்துவம் என்பது கியாமத்து வரை நீடிக்கக்கூடியது. அந்த தூதரோடு அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இந்த பூமியில நிறைவு பெறப்போகிறது. அந்த தூதரின் வழிகாட்டுதல்கள் நிலையானது, மாற்றப்பட தகுந்தது அல்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். இத்தனை சிறப்பம்சங்களோடு வர இருக்கிற அந்த தூதருக்கான ஏற்பாடுகள் ஏறத்தாழ உலகத்தினுடைய ஆரம்பம் முதல் நடந்து கொண்டே இருந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிற அந்த காலகட்டத்திலும் நடந்தது. பெருமானார் பிறப்பதற்கு பல நூறாண்டுகளுக்கு முன்பிருந்தும் இந்த ஏற்பாடுகள் நடந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் பிறப்பதற்கு முன்பே எதிர்பார்க்கப்பட்டார்கள். ஒருவரின் உலக பிறப்பு உலகத்திலே எதிர்பார்க்கப்பட்டு பிறக்குதல் என்பது தனிப்பட்ட சிறப்பு. நம்ம பிறக்கிறோம்னா தெரியாது, எப்போ பிறந்தோன்றது தெரியாது நமக்கு. நம்முடைய பிறப்பு யாராலும் வரவேற்கப்பட்டவில்லை, பிறந்த பிறகு வரவேற்றார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்பிருந்தே அதற்கான சூழல்கள் வந்துவிட்டதா, இறுதி தூதர் வருகிற காலம் வந்துவிட்டதா, அவர் வருகிற பகுதி பாலைவனம் நிறைந்ததாக, ஈச்ச மரம் நிறைந்ததாக இருக்கும் என்று சொன்னார்களே. ஒவ்வொரு கூட்டமாக சில இடங்களுக்கு குடியேறி வாழ ஆரம்பித்தார்கள். இங்கே ஏன் நாங்கள் வந்து வாழ்கிறோம்னா, இந்த பகுதிக்கு தான் இறை தூதர் கடைசி நபி வருவார் அப்படின்னு நாங்கள் வேதங்களில் படித்தோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆக நபிகள் பெருமானாருடைய பிறப்பு என்பது எதிர்பார்க்கப்பட்டு பிறந்தது. அந்த எதிர்பார்த்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் உலகத்திலே வாழுகிற காலத்திலும் அவர்கள் ஆற்றிய பல்வேறு சேவைகள், அவர்கள் நம்மை விட்டு இப்போது மறைந்து வாழ்ந்தாலும் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் கியாமத்து வரை இருக்கும் என்பதுதான் நபிகள் பெருமானாருடைய தனிப்பட்ட சிறப்பம்சங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருடைய சீரத் என்கின்ற அந்த வரலாற்று தொடர்களை படிப்பதற்கும் தொடர்ச்சியாய் கேட்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி.